தனுஷ்னா ஸ்பீச்னாலே அலறி அடிச்சு ஓடுறாங்க.
தம்பிங்களா தள்ளி போய் விளையாடுங்க ராஜா.
இட்லி கடை படத்தோட ஆடியோ லான்ச் வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு.
இட்லி எப்பா இட்லி போட்ட ஏசமான.
எல்லா ஆடியோ லான்ச்லயும் அந்த படத்தோட ஆக்டர் பேச போறாருனாலே எல்லாரோட ஃபேன்ஸும் ஆவலோட எதிர்பார்ப்பாங்க. ஆனா தனுஷ்னா பேசினா மட்டும் அடிக்க வந்துருவாங்க.
பாருங்க நண்பர்களே, நம்மள வாழ விட மாட்டாங்க, சாக விட மாட்டாங்க நண்பர்களே. ஏய், என்ன தொட்ட நான் விட்டதே இல்ல, உனக்கு இருக்குடா ஒரு நாள்.
இவர் பேசினா பரவாயில்லையே, இவரை யார் எதிர்க்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, யாரை பத்தி இவர் பேசுறாருன்னு தெரிய மாட்டேங்குது.
யோ, யார்ட்டியா பேசிட்டு இருக்க?
யாரும் லைன்ல வரமாட்டானுங்க.
எல்லா படத்துக்கும் ஒரே விதமான கஷ்ட புராணத்தை பாடியே ஃபேன்ஸை மயக்கிட்டு இருக்காரு.
ஒருவேளை சாப்பாடு இல்லாம இருந்தோம். நான் ஒருவேளை சாப்பாடு வக்கு இல்லாம இருந்திருக்கேன், இப்போ ஒரு நல்ல நிலைமையில இருக்கேன். எப்படியாவது டெய்லி அங்க இட்லி சாப்பிடும், ஆனா கையில காசு.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாக தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
இதுல இவர் போதாதுன்ட்டு இவரோட மேனேஜர் ஸ்ரேயஸ் வேற வந்து அவரோட பங்குக்கு இன்டைரக்டா யாரையோ போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஃபேமஸ் ஆகிறது ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, உழைச்சு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி அந்த டாப்ல போய் உட்காருது. ரெண்டாவது, டாப்ல இருக்குன்னா அடிக்கிறது.
யார் அவனை தடுக்கிறது உன் வளர்ச்சியை? யாருங்க நான் ரெண்டு பேரு அவனை ஃப்ரீயா விட்டாலே அப்படியே இருப்பான். நீங்க தடுக்க தடுக்க தான் எதனா ஒன்று பண்ணிட்டு இருப்பான்.
இவரை கூட விட்டலாம், ஆனா அந்த ஜீவி நான் பேசினாரு பாருங்க,
அலண்டு போயிட்டேன்.
ராயன் படத்துல ஒன் ஆஃப் the பிரதரை இவரை கேஸ்டிங் பண்ணலாம்னு இருந்தாங்களாமா. ஆனா அந்த படத்துல தம்பிக்கு தனுஷ்னா முதுகுல குத்துற மாதிரி கதை இருக்குன்னு படத்துல கூட என் நண்பன் அந்த நாலு பேர் மாதிரி முதுகுல குத்த மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
உண்மையாவே அதுல வந்து ஒரு பிட்ரேயல் இருந்ததுனால நான் பண்ணல. சரி, அந்த பிட்ரேயல் வந்து நம்ம அப்படி ஒரு விஷயம் கூட என் நண்பனை கூட கூடாது அப்படின்னு அதை நான் பண்ண மாட்டேன். அந்த நாலு பேர் லிஸ்ட்ல நான் என்னைக்குமே இருக்க மாட்டேன்.
டேய் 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 என்னடா அவன் பாட்டுக்கு இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டுக்கு அவனை பில்டப் பண்றான், என்ன நடக்குது?
ஆமா ஆமா, ஜீவி நான் முதுகுல குத்துற மாதிரி படங்கள்லாம் நடிக்க மாட்டாரு.